டேய் ஓட போகலாம், எவ்வளோ நேரம் இங்கே உட்காந்துருக்கேன்?
எங்கள் அண்ணன் வருவான். எங்கள் அண்ணன் வந்தானா எங்கள் அப்பா கிட்ட விட்டு போயிடலாம்.
பா, இதெல்லாம் இந்த சேனல் வரவே மாட்டேங்குது. நான் எப்பயுமே பாப்பனே, அது கொஞ்சம் வச்சு கொடு.
கொடுப்பா.
A few moments later.
ஏன்பா, காலையில ஆபீஸ் போற அவசரத்துல என் போன் எடுத்துட்டு போயிட்டா சரி, அது என்ன 18 18 ரூபா நாலு தடவை ஜிபே பண்ணிருக்க?
ஐயோ, டீ கடையில் இவருடைய ஃபோனில் ஜிபே பண்ணிட்டோம். அப்பா, அது ஒன்றும் இல்லைப்பா, டீ கடைக்கு போன காசுப்பா. டீ குடிச்சது 18 ரூபாய், வேற எதுவும் இல்லை.
ஒரு டீ 18 ரூபாயாப்பா?
அது ஒன்றும் இல்லைப்பா, டீயும் டோட்டலும் 10 ரூபாய் டீ, 8 ரூபாய் டோட்டலு, வேற ஒன்றும் இல்லை.
டோட்டல்னா சிகரெட் தானே? டேய் பெரியவனே, சிகரெட் புடிக்கிறியா நீ?
ஏய், அப்பா, இவனுக்கு வந்து சும்மா விளையாட்டு பேசுறாங்கப்பா. நான் டீ டோட்டல் உங்களுக்கு தெரியாது. அவனுங்க நல்லா கேளுங்களேன்.
ஆமாப்பா, tea plus total tea total.
டோட்டலா அவ்வளோ ஆச்சுன்னு சொல்றான். ஒரு டீ எல்லாம் சேர்த்து டோட்டலா, வேற ஒன்றும் இல்லை. சரிப்பா, நான் உள்ள போறேன். அப்பாடா, கொஞ்ச நேரத்துல செஞ்சு விட்டுருப்போம் மிச்சம்.
டேய், உன்னை நல்லா சமாளிக்கிறான்டா.
ஆமாண்டா. ஆ அப்பா, இதான் நினைக்கிறேன். ஆ பாருப்பா. ஆ ஹலோ, ஆ டெலிவரி வந்துச்சா? ஆ இதை மட்டும் வாடா வாடா. அப்பா, அதை வந்துடும்பா நானு.